விடயமாக இந்த பட்டலந்த வதை முகாம் ஜேவிபியினரை கொலை செய்தது, சித்திரவதை செய்தது என்கின்ற ஒரு விடயத்தை தற்பொழுது ஒரு பூதாகரமாக எடுத்திருக்கின்றார்கள். ஏன் இதை கூறுகிறார்கள்? ஒன்று கிழக்கிலே சத்திரகொண்டான் படுகொலை, அம்பாறையில் இடம்பெற்ற படுகொலை, கல்முனையிலே இப்படியெல்லாம் இருக்கிறது. அதுபோன்று முள்ளிவாய்க்கால் படுகொலை 240, அதாவது செம்மணி புதைகுழி அல்லது 83ஆம் ஆண்டிலிருந்து 244 இடங்களிலே படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இறுதியில் இந்த மாவிலார் இருந்து ஆரம்பித்த போர் முள்ளிவாய்க்கால் முடியும் பொழுது 40,000க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற அந்த வரலாற்று பதிவுகள் இருக்கின்றன. கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவருடைய விடயங்கள் இருக்கின்றது. இதிலே விஷவாயு அடித்து கொலை செய்யப்பட்டது. அது மட்டுமன்றி சரணடைந்தவர்களை சித்திரவதை செய்து கொண்ட ஆவணப்படங்கள் எல்லாம் இருந்தும் கூட இந்த விடயங்களை விசாரிக்காது கையில் எடுக்காத இந்த என்பிபி, அதாவது JVP அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் ஏன் இந்த பட்டலந்த விவகாரத்தை தற்பொழுது கையில் எடுத்து அதை பூதாகரமாக்குகின்றது?
இல்லை, இதில் நாங்கள் ஒன்றை பார்க்க இந்த பட்டலந்த விவகாரத்தை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்கவில்லை. பட்டலந்த விவகாரத்தை ஊடகத்தில் ஊடக பரப்பில் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சர்வதேச ஊடக சந்திப்பில் அவர் கூறுகின்ற போதுதான் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்தது. அதை இப்பொழுது ஒரு பேசும் பொருளாக உலக பரப்பிலே அது ஒரு முன்னிலை படுத்தப்பட்ட ஒரு பட்டலந்த விவகாரம் வெளிவந்து விட்டது என்பது ஒரு விடயம். ஆனால் அந்த விவகாரம் இப்பொழுது இவர்களுக்கும் ஒரு நீங்கள் கூறுகின்ற போது அது ஒரு அவர்களுக்கு ஒரு அரசியலுக்காக அல்லது அரசியலின் பொருளாக இதை தூக்கி எடுத்திருக்கின்றார்கள். அதை செய்யப்பட வேண்டும் என்கின்றதை அழுத்தம் காரணமாக எடுத்திருக்கலாம் என்பது இரண்டாவது விடயம். ஆனால் எங்களை பொறுத்த மட்டில், வடகிழக்கை பொறுத்த மட்டில் பல்வேறுபட்ட படுகொலை, கொக்கட்டிச்சோலை படுகொலை என்பது இருக்கின்றது, சத்துருக்கொண்டான் இருக்கின்றது, நான் மட்டக்களப்பில் இருக்கின்றதை பார்த்தால் எங்கள் கிழக்கு பல்கலைக்கழக கடத்தி கொலை செய்தவர்கள், உடும்பன் குல படுகொலை இருக்கின்றது, வீரமுனை படுகொலை இருக்கின்றது, புதுக்குடியிருப்பு படுகொலை இருக்கின்றது, முள்ளிவாய்க்கால் வரை அதை நாங்கள் இனப்படுகொலையிலே பல்வேறுபட்டதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பல சித்திரவதை முகாம்களை செய்திருக்கின்றார்கள். திருகோணமலையில் இருக்கக்கூடிய கடற்படையில் கூட பல்வேறுபட்ட தமிழ் இளைஞர்களை கடத்தி வைத்து கொலை செய்வதாக சிங்கள அரசியல்வாதிகளே கூறியிருக்கின்றார்கள் நாங்கள் கூறுவதற்கு முன்பு. ஆகவே இந்த விடயங்கள் விசாரிக்கப்பட வேண்டும், இது செய்யப்பட வேண்டும், இனப்படுகொலைக்கான நீதி வர வேண்டும் என்றுதான் நாங்கள் இலங்கை அரசாங்கத்தின் நீதியை எவருமே எதிர்பார்க்கவில்லை. இப்பொழுது சர்வதேச விசாரணை வேண்டும் என்றுதான் ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவிலே தொடர்ச்சியான அந்த அழுத்தங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. சர்வதேச மூலமாக ஒரு தீர்வு வர வேண்டும், அந்த விசாரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்துக்கும் அந்த அழுத்தங்களை தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் கொடுக்கின்றார்கள். ஆனால் வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய இப்பொழுது வெற்றியடைந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அதுக்கு மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் இதுக்காக குரல் கொடுப்பதற்காக தயங்குகின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இதிலே அவருடைய அப்படியாக இருந்தால் இவர்கள் தமிழ் மக்களுக்காக நோக்கி செல்கின்ற இந்த தீர்வு திட்டம் என்பது ஐக்கிய நாடு சபைகளிலும் கூறுகிறார்கள், மனித உரிமை பேரவைகளிலும் கூறுகிறார்கள். நாம் வடகிழக்கு இணைந்து இந்த நாட்டுக்குள் ஒரு குடையின் கீழ் நாங்கள் வாழ விரும்புகின்றோம், இங்கு பிரச்சனைகள் இல்லை, சமத்துவமான ஒரு வாழ்வின் அடிப்படையிலே கொண்டு செல்ல விரும்புகிறோம் என்ற கருத்தியலைத்தான் அவர்கள் வெளிநாடுகளிலும் முன்வைக்கின்றார்கள். அதுபோன்று தற்பொழுது இந்த மோடியினுடைய வருகையும் கூட பல விமர்சனங்கள் கூறப்பட்டாலும் இங்கு அவர் ஒரு பூகோள ரீதியிலான பிரச்சனையை அணுகிற பொழுது சீனாவுடைய தலையீட்டை இல்லாமல் தன்னுடைய இந்த மாகாண சபை தேர்தலை நிறுவி அதனூடாக அபிவிருத்தி திட்டங்களை செய்வதனூடாகவும், அடுத்த ஒரு ராமர் பாலத்தை இணைப்பதூடாகவும், அல்லது அனல் மின் நிலையங்களை உருவாக்குவது போன்ற திட்டங்களூடாக பல பொடிகளுடன் தான் அவர் இங்கு வந்திருக்கின்றார். இந்த அரசாங்கத்தையும் தனது கைப்பிடிக்குள் இல்லாவிட்டால் அடுத்து ஒரு தேர்வை தெரிவு செய்வதற்கான நிலைப்பாட்டில் தான் இந்த மோடியுடைய வருகை பார்க்கப்படுகிறது. ஆகவே அப்படி இருந்தாலும் கூட உங்களுடைய கருத்தின்படி இந்தியாவை எதிர்த்த ஒரு அரசியலை இந்த இலங்கையில் செய்ய முடியுமா?
நிச்சயமாக இந்தியாவை எதிர்த்து செய்ய முடியாது என்பது ஒரு விடயம். நீங்கள் இதில் ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். என்னவென்றால், கடந்த 2009 மே 18 முள்ளிவாய்க்கால் படுகொலை அல்லது முள்ளிவாய்க்காலுக்காக பல்வேறுபட்ட நாடுகள் 21, 25 நாடுகளுக்கு மேலே உதவி செய்திருக்கின்றது இலங்கை அரசாங்கத்துக்கு. அந்த நாடுகள் அத்தனையும் இலங்கை இந்திய அரசாங்கத்தின் அனுசரணையில் தான் இங்கு அவர்கள் செய்தார்களே தவிர, இந்தியா எதிர்த்திருந்தால் எந்த நாட்டையாவது இங்கே நீங்கள் செய்யக்கூடாது அல்லது இந்த இனப்படுகொலை அல்லது இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடாது என்று அவர்கள் எச்சரிக்கை கட்டளை விட்டிருந்தால் நிச்சயமாக வேறு நாடுகள் இங்கே தலையிட்டிருக்க மாட்டார்கள். ஆகவே இந்த அந்நிய நாடு பக்கத்து நாடு என்ற ஒன்றை வைத்துக் கொண்டு தாங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கான ஒரு நட்பு நாடாகவும் அதே நேரத்தில் தமிழ் மக்களை பகைத்துக் கொள்ளாத ஒரு போக்கையும் தான் இந்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இன்று நேற்று வரவில்லை, நான்காவது வர இப்பொழுது வந்திருக்கிறார். நாளைக்கு 2015, 2017, 2019, 2025 4 தடவை வந்திருக்கின்றார். 4 தடவையும் தமிழ் தேசிய கட்சி தலைவர் அவருக்கு பக்கத்தில் இருந்து படம் எடுத்ததுதான் வரலாறு. தமிழ் மக்களுக்கான எந்த ஒரு தீர்வும் தரவில்லை. இப்பொழுதும் அந்த படங்கள் மிக விரைவிலே நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த முறை யார் யார் அவருக்கு பக்கத்தில் இருந்து படம் எடுக்கின்றார்கள் தெரியாது. ஆகவே இந்த அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். 1987ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி இலங்கையில் இந்திய ஒப்பந்தம். இந்த 38 வருடங்கள் சரியா என்ன நடந்திருக்கின்றது? அது அப்படியே கிடப்பில் இருக்கின்றது. ஆனால் அதுக்காக பல்வேறுபட்ட அழுத்தங்கள் எனக்கு தெரியும். நான் 22 பாராளுமன்ற உறுப்பினர் இருந்த காலத்திலிருந்து சம்பந்தனியா தலைமையிலே இந்தியாவுக்கு சென்று அழுத்தம் கொடுத்திருக்கின்றார்கள், வருகின்ற போது அழுத்தம் கொடுத்திருக்கின்றார்கள், தொடர்ச்சியாக காத்திருக்கின்றார்கள். இந்த 13வது அரசியல் யாப்பை கூட முழுமையாக இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து செய்வதற்கான ஒரு வாய்ப்பு அல்லது ஒரு அழுத்தத்தை கூட இந்திய அரசாங்கம் இதுவரையிலே கொடுக்கவில்லை.
மாகாண சபை தேர்தல் இப்பொழுது இடம்பெறாமல் அது கிடப்பிலே கிடக்கின்றது. மாகாண சபை தேர்தலை கூட அது செய்யவில்லை. இணைந்த வடகிழக்கில் தான் இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்யப்பட்டு கூட நீங்கள் கூறியது போன்று ஏபிபி வழக்கு போட்டு பிரிக்கப்பட்டது. அதை கூட இணைப்பதற்கு கூட இந்திய அரசாங்கம் கரிசனை காட்டவில்லை. ஆகவே இந்த அவர்களின் நலன், அவர்களின் பூகோள நலன், நீங்கள் கூறுகின்ற போது சீனாவுக்கு எதிராக தாங்கள் இதை கால் ஊண்ட வேண்டும் என்கின்ற விடயம் அதை அவர்கள் சாதகமாக பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் அதை இலங்கை அரசாங்கம், இப்பொழுது இருக்கின்ற தேசிய மக்கள் அரசாங்கம் அதை இந்தியாவிலிருந்து பெற வேண்டியதை பெற்றுக் கொள்வது ஒரு விடயம். இந்தியா சென்றதுக்கு பிறகு இப்பொழுது அவர் வர இருக்கின்றார். யார்? சீனா பிரதமரையும் இவர் அழைத்திருக்கின்றார். யார்? எங்களை அனுரகுமார திசாநாயக்கா அவர் வருவார். இவர் எத்தனை எவ்வளவு கொடுக்கின்றாரோ அதை விட அவர் சில நேரம் கூட கொடுப்பார். ஆக இந்த வெகுமதி என்பது இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு அரசாங்கத்துக்கான ஒரு அபிவிருத்தி திட்டங்கள் கூட வரும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அபிவிருத்திகள் வரும், எல்லா நாடும் உதவுவார்கள். ஆனால் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்பது அது அப்படியே கிடப்பிலே இருந்து கொண்டாக இருக்கும் என்றால் நான் நினைக்கின்றேன்.
இறுதியாக இந்த தமிழ் தேசிய பரம்பிலே நீங்கள் நீண்ட காலமாக பயணிக்கிற வகையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக வடக்கு கிழக்கு மலையகம் சார்ந்த மக்களுக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
இதில் நாங்கள் வடக்கு கிழக்கு மலையகம் என்று பார்க்கின்ற போது மலையகத்து மக்கள் தமிழ் அரசியல் மலையகத்து மக்களின் பிரச்சனை என்பது தமிழ் மக்களின் பிரச்சனை, வடகிழக்கு மக்களின் பிரச்சனை நாங்கள் இரண்டாக வெவ்வேறாகத்தான் அணுக வேண்டும். என்னவென்றால் நாங்கள் வடகிழக்கு மக்கள் என்பது இணைந்த வடகிழக்கில் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியலை கொண்டு வருவதற்காகத்தான் தமிழ் தேசிய அரசியல் என்கின்ற விடயத்தை நாங்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அங்கத்தே மக்களை பொறுத்து பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள் தேவையாக இருக்கின்றது. அதை செய்யக்கூடிய கட்சியில் இருக்கின்றவர்கள் அல்லது அந்த கட்சியிலே பொருத்தமானவர்களுக்கு அவர்கள் வாக்களிக்க வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் அதை செய்யலாம். ஆனால் இங்கே எங்களை பொறுத்த மட்டில் நான் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், ஒவ்வொரு தேர்தலிலும் நான் தொடர்ச்சியாக கூறுகின்ற விடயம் என்று கேட்டெல்லாம் தொடர்ச்சியாக கூறுகின்றேன். இந்த தேர்தல் அரசியலை நாங்கள் சர்வதேச மயப்படுத்தப்பட்ட ஒரு ஒரு சக்தியாக அதை மாற்ற வேண்டும். ஏனென்றால் நாங்கள் போர் மௌனிக்கப்பட்டாலும் கூட சரியா கொள்கை மௌனிக்கப்படவில்லை என்பதை காட்டுவதற்கு வாய்ப்பாக சர்வதேச காட்ட வேண்டும். ஆகவே நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை நான் கூற விரும்புகின்றேன். அதுதான் உண்மை.
நன்றி. இதுவரை நேரமும் என்னுடைய சமகால அரசியல் பார்வை தொடர்பாக பல்வேறு தரப்பட்ட கருத்துக்களை முன்வைத்தார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு அதிக வாக்குகளை தமிழ் தரப்பிலே பெற்ற ஒருவருமான ப. அரியநேந்திரன் அவர்கள். அவருடைய அந்த ஆழமான கருத்துக்கள் உண்மையிலே ஒரு தமிழ் தேசிய பரம்பில் அவர் முக்கியமான விடயத்தை வைத்த விடயம் என்னவென்றால், தமிழ் தேசியம் காக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த தமிழ் கட்சிகளுடைய முழு ஒற்றுமை, ஒருமைப்பாடு அவர்கள் எல்லாம் வந்து மிகவும் கை கூட வேண்டும் என்பது. அது மட்டுமின்றி இந்த அரசாங்கம், குறிப்பாக இந்த இலங்கை அரசாங்கம், தற்போது இருக்கின்ற எந்த அரசாங்கமும் இந்த தீர்வு திட்டங்களை மக்களுக்கு வழங்குவதில்லை. இவர்களும் காலத்தை கடத்தி கொண்டு இவ்வாறு செல்வதான நிலைப்பாடைத்தான் இந்த தற்போது வந்திருக்கிற இந்த JVP அரசாங்கம், அதாவது NPP என்கின்ற போர்வையில் வந்திருக்கிற அரசாங்கமும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இந்தியா நலன் சார்ந்த அரசியலை தவிர்த்து நாம் இங்கு ஒரு அரசியலை செய்ய முடியாது என்ற நிலைப்பாடும் இங்கு இருக்கின்றது என்ற விடயத்தை குறிப்பாக வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே எந்த ஆட்சிகள் ஏற்பட்டாலும் கூட எமது தேசியத்தை காப்பாற்றுவதற்காக நாம் வாக்குகளை அளிப்பதன் மூலமாகத்தான் அதனுடைய வெற்றியை சுவீகரித்துக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு ஆணித்தரமான கருத்தை முன்வைத்ததற்கு எமது ஊடகம் சார்பாக தினப்புயல் களம் ஊடாக பாரியன் அவர்களே நன்றிகளையும் வணக்கங்களையும் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.